ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனை என்னென்னா இட்லி வந்து சரியாக வரமாட்டேங்குதுன்னு சொல்கிறாங்க. நான் ஏற்கனவே இந்த பதிவை போட்டிருக்கேங்க. இருந்தாலும் நிறைய பேர் வந்து அந்த இட்லி திரும்ப போடுங்கன்னு கேட்குறாங்க. எப்படி பண்ணுறதுன்னு, உங்கள் வீட்டு இட்லி தோசை ரெண்டுமே நல்லா இருக்குதுன்னு. அதுக்காகவே நான் இன்னைக்கு வந்து திரும்பவும் நான் அந்த வீடியோ போட்டிருக்கிறேங்க. இதுக்கு நான் ஒரு படி அரிசி, அதுக்கப்புறமா நூறு கிராம் உளுந்து மட்டும்தான் எடுப்பேன். இதை வந்து நல்லா ரெண்டு மணி நேரம் அரிசி மட்டும் ஊறணும். உளுந்து வந்து அரை மணி நேரம் ஊறினா போதும். ரெண்டையுமே எடுத்து ஒரு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுருவேங்க. அதுக்கப்புறமா தான் திரும்ப நான் ஆட்டவே வந்து ஆரம்பிப்பேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு தண்ணி வந்து விடாமல் உளுந்தை வந்து போட்டுக்கலாம். நாம் இந்த மெதுவடைக்கு அரைக்கிற மாதிரி தாங்க, கொஞ்சம் கூட தண்ணி விடக்கூடாது. நல்லா அந்த உளுந்து எல்லாமே நல்லா மசிஞ்சிடணும். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக நான் தண்ணி தெளித்து தான் அந்த நல்லா அந்த நுர மாதிரி ஆட்டி எடுக்கணும். இதெல்லாம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிக்கலாங்க. அரிசி ஆட்டுறது ரொம்ப பொறுமையாக தான் நம்ம பண்ணணும். அது வந்து இட்லி வந்து அப்போ தான் வந்து நல்லா உங்களுக்கு சாஃப்டாக வரும். இப்போ பாருங்கள், நான் கொஞ்சமாக தண்ணி தெளிக்கிறேன். இப்போ ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துருக்கேன். அப்படி இல்லாதவங்க ஐஸ் க்யூபை கூட இதில் சேர்த்திக்கலாம் தண்ணிக்கு பதிலாக. நான் அரிசி ஊற வச்ச அரு அரிசி மட்டும் ரெண்டு மணி நேரம் ஊறணுங்க. வெந்தயம் வந்து கையில் வந்து கொஞ்சமாக தான் போட்டிருக்கிறேன். அதையும் ரெண்டு மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நீங்கள் ஆட்டி பாருங்கள். மாவு வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் புளிக்கவும் புளிக்காது. உங்களுக்கு இட்லியும் நல்லா சாஃப்டாக இருக்கும். அது இல்லாமல் இன்னொரு டிப்ஸ் என்னென்னா, அரிசியும் அவங்கவுங்க என்ன பிராண்டு வாங்குறீங்கன்னு அதை பொறுத்தும் கூட இருக்குது இட்லி. இப்போ தண்ணி வந்து கொஞ்சமாக தெளிச்சிருக்கிறேங்க. இந்த அளவுக்கு நுரைச்சி நம்மளுக்கு வந்துடணும். அதுக்கப்புறமா இதை தோண்டி எடுத்துட்டு நம்ம அரிசி போட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா உளுந்து ஆயிருச்சு. இந்த அளவுக்கு அப்படியே அந்த வெண்ணெய் பதத்துக்கு வரணும். இதை வந்து தோண்டி இப்போ எடுத்துடலாங்க. இப்போ இதை எடுத்துட்டு அரிசி வந்து நான் கொஞ்சம் தண்ணி விட்டு தான் ஆட்டுவேன். ஏன்னா எங்கள் கிரைண்டரில் அவ்வளோ சீக்கிரத்தில் அரிசி வந்து சீக்கிரமாக நைஸ் ஆகாது. அதுக்காக இப்போ இதை வந்து நல்லா டைட் பண்ணிக்கலாங்க. நான் ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக தான் விட்டுருக்கிறேன். அதுக்கப்புறமா தான் நான் டைட் பண்ணுவேன். ஏன்னா அரிசி பாதி நல்லா ஆனதுக்கப்புறமா தான் நல்லா டைட் பண்ணோம்னா நம்மளுக்கு சீக்கிரமாயிரும். மிஷின் வந்து மெயினாக சூடாகாது. நாம் அந்த வெட் கிரைண்டர் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் நமக்கு சூடாகக்கூடாதுங்க. சூடானாலுமே இட்லி வந்து சரி வராது. இப்போ இதை அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ கல்லை கழுவிக்கலாம். இப்போ அரிசி அந்த உளுந்து ரெண்டுமே தோண்டியாச்சு. எடுத்த உடனே நம்ம கல் கழுவுன தண்ணி அப்படியே விடக்கூடாதுங்க. இப்போ ஒரு படி அரிசிக்கு வந்து நான் உப்பும் சேர்த்திக்கிறேன். இப்போ இது வந்து நான் என்ன தண்ணி விடலை. ஃபஸ்ட்டு உளுந்தையும் அந்த அரிசி மாவையும் நல்லா கலக்கிக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக எவ்வளோ வேணுமோ அந்த தண்ணியை மட்டும் நம்ம விட்டுக்கலாங்க. இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் அந்த நம்மளுக்கு இட்லி தோசை சரி வரத்துக்காக. இப்போ நல்லா கலந்துட்டேன். இப்போ தான் பாருங்கள் கொஞ்சமாக நான் தண்ணி விடுறேன். இப்போ அத்தனை தண்ணியும் நான் விடலை. இப்போ இதை அப்படியே வேற ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேங்க. ஏன்னா இது நல்லா பொங்கி வரும். இப்போ இந்த குண்டாவில் கால் பங்கு தான் இருக்குது. நம்மளுக்கு கொஞ்சம் நல்லா பொங்கி வந்ததுக்கப்புறம் பாருங்கள் எந்த அளவுக்கு வருதுன்னு. இது வந்து எட்டு மணி நேரம் நம்ம பொங்க விட்டுருன்னு பாருங்கள், இந்த அளவுக்கு முக்கால் பங்குக்கு வந்துருச்சு.
சரியாக எட்டு மணி நேரம் கண்டிப்பாக பொங்கணுங்க. அதுக்கப்புறமா தான் நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வைக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பொங்கி வந்திருக்குது. இப்போ நாம் இட்லி ஊற்றிக்கலாம். கம்பல்சரி எந்த மாவு ஆட்டினீங்கனாலும் எட்டு மணி நேரம் உங்களுக்கு புளிக்க விட்டுறணும். இப்போ நான் இட்லி ஊற்றுறேன். நல்லா கலக்கிட்டு மேல் மாவு மட்டும் எடுத்து ஊற்றுறேங்க. அதுக்கு அப்புறம் ஒரு டிப்ஸ் என்னென்னா, நம்ம இட்லி ஊற்றுறதுக்கு முன்னாடி அந்த பாத்திரம் வந்து நல்லா அந்த தண்ணி நல்லா ஹீட் ஆகிருக்கணும். இந்த மாதிரி நீங்கள் டிப்ஸ் ஃபாலோ பண்ணி இட்லி செஞ்சுட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ரொம்பவுமே அருமையாக வந்திருக்குங்க இட்லி. இதே மாதிரி நீங்கள் மெத்தடில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ப்ளீஸ் ஃபாலோ பண்ணிக்கோங்க.